தேனி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே வசந்த மஹாலில் 13ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் தேனி மாவட்ட அரசு ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. தேனி மாவட்ட அரசு ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பின் ஆலோசனைக் கூட்டம் தேனி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள வசந்த மஹாலில் மாவட்ட தலைவர் சன்னாசி தலைமையில் நடந்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மண்டல தலைவர் பாண்டியராஜ் வரவேற்புரையாற்ற மாநில தலைவர் திரிசங்கு, மாநில துணைத் தலைவர் முத்துகோவிந்தன், மாநில செயலாளர் வெங்கடேசன் மற்றும் முருகேசன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் தேனி மாவட்ட அரசு ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பிற்கு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் நடந்தது. இந்த புதிய உறுப்பினர் சேர்க்கையை முன்னாள் மாநில தலைவர் ஜெகநாதன் துவக்கி வைத்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அரசு ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் தேனி மைய தலைவர்கள் நந்தகுமார் மற்றும் ஜாகிர் ஹுசேன் ஆலோசனைக் கூட்டத்தின் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். கூட்டத்தின் நிறைவாக தேனி மைய பொருளாளர் அமிதாபச்சன் நன்றி கூறினார்.